நாகையில் நான்கு மாத குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று அசத்தல்.
Peacock, peacock, very good, very good. Red, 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 red. Very good, very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good.
எண்கள், நிறங்கள், தலைவர்கள் என இருநூறு வகை அட்டைகளை அடையாளம் காட்டி சாதனை. சாதனை புரிவதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் நாகையை சேர்ந்த நாலு மாத பெண் குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி அடுத்துள்ள காரைநகர் பகுதியை சேர்ந்த சுபஸ்ரீ சதீஷ்குமார் தம்பதியினரின் நான்கு மாத குழந்தை தான் ஆதிரை. மறைந்த முதல்வர் கலைஞரின் பிறந்த தினமான ஜூன் மூன்றாம் தேதி பிறந்த பெண் குழந்தை ஆதிரை பெற்றோர்கள் பேசுவதை உற்று கவனித்து பார்த்து வந்துள்ளார். இதை கவனித்த ஆதிரையின் தாய் சுபஸ்ரீ கருப்பு வெள்ளை அட்டைகளை காட்டி பயிற்சி கொடுத்துள்ளார். இதனை நன்கு அடையாளம் காட்டி தொடங்கிய ஆதிரையின் திறமையை கண்டு வியந்த தாய் சுபஸ்ரீ பழங்கள், எண்கள், தலைவர்களுடைய படங்கள் உள்ளிட்ட அட்டைகளை காட்டி பயிற்சி அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு என்ற நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தனது குழந்தையின் திறமை சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார். பின்னர் குழந்தையின் திறமையை அந்த நிறுவனத்தால் சோதனை செய்தபோது எண்கள், பழங்கள், நிறங்கள், தலைவர்களுடைய படங்கள் என கிட்டத்தட்ட இருநூறு அட்டைகளை துல்லியமாக அடையாளம் காட்டி உலக சாதனை படைத்துள்ளது. பழங்கள், எண்கள் போன்றவற்றைகளை அடையாளம் காட்டிலும் தமிழகத்தின் மறைந்த முதல்வர் கலைஞர், தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்களுடைய படத்தையும் தத்ரூபமாக அடையாளம் காட்டி அசத்துகிறது அந்த நாலு மாத குழந்தை. நான்கு மாதத்தில் தங்கள் வீட்டு குழந்தை அதீத திறமையோடு நிறைவாற்றலோடு இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக ஆதிரையின் தாத்தா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குழந்தை ஆதிரைக்கு பதக்கம், மெடல், கேடயம், சான்றிதழ் உள்ளிட்டவைகள் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவனத்தால் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு மாதத்தில் சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஆதிரையின் குடும்பத்தினர் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதே பெயரை கொண்ட இரட்டை சேர்ந்த ஆதிரை என்ற நான்கு மாத குழந்தை முப்பத்தி ரெண்டு நாடுகளின் கொடிகளை காண்பித்து படைத்துள்ள சாதனையை நாகையை சேர்ந்த இந்த ஆதிரை முறியடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Peacock.
Peacock. Very good, very good. Red, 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 red. Very good, very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good. Twenty-seven, twenty-seven. Very good, very good. Cat, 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 cat. Very good, very good, very good, very good. Elephant, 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 elephant. Very good, very good. Orange, orange, orange. Very good, very good.